வணக்கம் நண்பர்களே. எதிர்கட்சிகள் எல்லாரும் மிரள்ற அளவுக்கு தவெக பொதுக்குழு கூட்டம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் எழுச்சியுடனும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்தில் தளபதி இதுவரைக்கும் இல்லாத அளவு 10,000 வாலா பட்டாசா வெடிச்சாரு. டைரக்டா மூஞ்சிக்கு நேரா டிஎம்கேயையும் பிஜேபியையும் தாக்கி பேசியிருக்கிறாரு. அவர் பேச்சில் துளி கூட பயம் தயக்கம்னு எதுவுமே தெரியலங்க. 100% நம்பிக்கை மட்டும்தான் தெரிஞ்சுது. இன்னைக்கு நடந்த தவெக பொதுக்கூட்டம் பத்தின முக்கியமான ஒரு சில சிறப்பம்சங்களை மட்டும் நாம இப்ப பார்க்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மீனவர்கள் போராட்டம், டாஸ்மாக் முறைகேடு, பெண்கள் பாதுகாப்புன்னு முக்கியமான 17 தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்துல நிறைவேற்றப்பட்டிருக்கு. Thalapathy Vijay இனி தளபதி கிடையாதுங்க. இன்னிலிருந்து அவர் வெற்றி தலைவர்னு ஆதவ அர்ஜுனா புதுசா ஒரு பட்டத்தை தலைவருக்கு கொடுத்திருக்கிறாரு. கூட்டத்துல தளபதி ஆக்ரோஷமாவும் ஆவேசமாவும் பேசினாலும் ஆணித்தரமா ஒரு சில பாயிண்ட்டுகளை ஸ்ட்ரைட்டாவே ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசினாரு. தளபதி பேசின பேச்சுக்கு நிச்சயமா அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஒரு குடும்பம் மட்டும் நல்லா வாழறது அரசியலா? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? எது நல்ல அரசியல்னு நீங்களே முடிவு செய்யுங்கன்னு தளபதி பொறுப்பை மக்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. அதுலயும் இந்த கூட்டத்துல மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களேன்னு ஸ்டாலின் பேரை சொல்லி தளபதி பேசும்போது கூட்டத்துல கரகோஷம் அடங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நேத்து வந்தவன்லாம் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு தவெக எங்க போனாலும் நெருக்கடி மேல நெருக்கடி கொடுக்குறீங்கன்னு தளபதி கேட்ட கேள்விக்கு டிஎம்கே என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆத்து தண்ணிய அணை போட்டு தடுக்கலாம், ஆனா காத்தை தடுக்க முடியாது. அதையும் மீறி நீங்க தடுக்க நினைச்சா அந்த காத்து புயலாவும் சூறாவளியாவும் மாறும்னு தமிழக வெற்றி கழகத்தை மென்ஷன் பண்ணி தளபதி சொல்லும்போது அவர் முகத்துல அவர் குரல்ல இருந்த ஆக்ரோஷம் எதிரிகளுக்கு ஒருவித பயத்தை கொடுத்திருக்கும். அண்ட் இந்த கூட்டத்துல தளபதி மோடிஜியையும் விட்டு வைக்கலைங்க. இதுக்கு முன்னாடி மோடி பேரை தளபதி சொன்னதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கும் இந்த கூட்டத்துல பதில் சொல்லியிருக்கிறாரு தளபதி. நான் ஏங்க மோடி பேரை சொல்றதுக்கு பயப்படணும்னு ஆரம்பிச்ச தளபதி மோடிஜியையும் ஒரு வழி பண்ணிட்டாரு இந்த கூட்டத்துல. டிஎம்கேவோட சீக்ரெட் ஓனரே பிஜேபி தான். ஓட்டுக்கு காங்கிரஸ், கொள்ளைக்கு பிஜேபின்னு கூட்டணி வச்சிட்டு இருக்கு டிஎம்கே. தவெக ஆட்சிக்கு வந்தா பெண்கள் பாதுகாப்பு, தரமான கல்வி, எல்லாருக்கும் சமமான கல்வி, உழைப்பாளர்களுக்கு எப்பவும் துணையாகவும் தவெக இருக்கும்னு தளபதி தவெகவோட தேர்தல் அறிக்கையில ஒரு சில பாயிண்டுகளை இந்த கூட்டத்திலேயே சொல்லி முடிச்சிட்டாரு. விவசாயிகளை, விவசாய நிலங்களை பாதிக்கிற மாதிரி நீங்க எந்த திட்டம் எடுத்துட்டு வந்தாலும் நாங்க எதிர்க்கத்தான் செய்வோம்னு தளபதி சொன்னதோட கடைசியா ஒரு டைலாக்கும் சொன்னாரு பாருங்க. அவர் பேச்சில மட்டும் அனல் பறக்கல, அந்த அரங்கமே ஹீட் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் நடக்க போற தேர்தலில் ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தாங்க போட்டி. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே. தளபதி இந்த வார்த்தையை சொன்னதும் கைத்தட்டலால அரங்கமே அதிர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தவெக பொதுக்குழு கூட்டத்தில் தளபதியோட goosebumps speech பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.